வணக்கம் நண்பா, நம்ம அந்த skeleton knight another வேர்ல்டோட episode eight தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னா நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணுற லைக்கும் சப்ஸ்கிரைபும் தான் நம்ம அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓப்பனிங்லேயே அந்த நிஞ்சா பொண்ணை தான் காட்டிகிட்டு இருக்கிறாங்க. அவளும் எங்கேயோ போயிட்டு இருக்கிறா. ஹியூமன்லாம் என்னோட கூட சேர்ந்தவங்க நிறைய காம்ரேடாக பிடிச்சி வச்சுருக்காங்க, எப்படியா நான் அவங்கள காப்பாற்றணும்னு சொல்லி தனியாகவே போயிட்டுருக்கிறா. அந்த டியாண்டோட சிட்டியை தான் காட்டுறாங்க. அவங்க கிளானை சேர்ந்த யாரும் அங்கே இருக்காங்களான்னு சொல்லி அவளும் பார்த்துட்டு இருக்கிறா. அப்போ தான் அவள் எல்லாத்தையும் அங்கேருந்து எல்லாரையுமே கொலை பண்ணிடுறான். அப்போ தான் ஸ்ட்ரேஞ்சாக நம்ம ஆர்க்கை மீட் பண்ணுறா. ஆர்க்கும் புதுசாக இருக்கனால அவனையும் நேராக போய் அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கிறா. யார் இதுன்னு தெரிலன்னு சொல்லி. ஆனால் பார்க்கவே அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. இவர் கூடவே இந்த ஸ்கிரிப்ட் கல்ச்சரும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி இவர் நல்லவராக தான் இருப்பாருன்னு சொல்லிட்டு அவளும் அட்டாக் பண்ணாமல் விட்டுட்டு போயிடுறான். ஒரு ஹியூமன் கூட ஒரு ஸ்கிரிப்ட் கல்ச்சரா அப்படின்னா கண்டிப்பாக அவர் நல்லவராக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறான். ஒரு நிஞ்சான்னு சொல்லி கூப்பிட்டதை இவளும் கேட்டு இருக்கிறா. இது சா டாப் சீக்ரெட் ஆச்சே, இவனுக்கு எப்படி தெரிஞ்சுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறா. இப்படி தான் நான் உங்களை முத முதல்ல மீட் பண்ணேன்னு சொல்லிட்டு ஆர்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறா. அந்த வேலைக்கு நான் தான் உங்களை அப்பாயிண்ட் பண்ணேன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கிறான். நீங்கள் நிறைய ஹெல்ப்ஸ் எல்லாம் காப்பாற்றுனீங்க. இந்த பொண்ணு உனக்கு இதுக்கு முன்னாடியே தெரியுமா? ஆமாம், டியாண்டோ சிட்டியில் என்னை அட்டாக் பண்ணா, அந்த கான்டாக்டையும் தான் என்கிட்ட கொடுத்தா. அம்மா உங்கள் பேர் என்ன? மன்னிச்சிருங்க, என் பேரை நான் சொல்லலை, என்னோடய பேர் சியோமி. ஜின்ஜன் கிளானோட சிக்ஸ் நிஞ்சாவங்களை நானும் ஒருத்தி அப்படின்னு சொல்லி அவளும் சொல்லிட்டு இருக்கிறா. இவனும் பார்த்துட்டு இது இந்த கிரேட் சினோபியாச்சே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கிறான். இந்த இடத்த விட்டு கிளம்புன்னு சொல்லி மூணு பேருமே அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டு இருக்கிறாங்க. ரூமு தான் காட்டுறாங்க. நம்ம போண்டோவும் நல்லா பெட்டு மேலே வந்து படுத்துட்டு இருக்குது. சின்ஜன் கிளானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இந்த கிளைன் நேமையும் கேட்டுட்டு இது ஒரு கிரேட்டு சினோபி கிளான் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் நினச்சிட்டு இருக்கிறான். இது கண்டிப்பாக ஒரு ஹியூமன் தான் அங்கே வந்து க்ரியேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறான். ஆர்கே நீ ஒழுங்காக தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி யாரையும் கேட்டுருக்கிறான். ஆ நான் ஓகே தான் அப்படின்னு சொல்லி அவனு சொல்லிட்டு இருக்கிறான். என்னோடய பேர் வந்து ஆர்க்கு, நான் ஒரு சிம்பிளி ட்ராவல் மெர்ச்சன்ட்ரி, இது என்னுடைய கம்பேனியன் போண்டோ அப்படின்னு சொல்லி இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டு இருக்கிறான். என்னோட name Ariana Clancy Maple, the great Canadian ஃபாரஸ்டோட elf வாரியர்னு சொல்லி அவளும் சொல்லிட்டு இருக்கிறான்.
ஓ, மூணு பேருமே இருக்கீங்களா, மூணு பேருமே எனக்கு உதவி பண்ணுவீங்கன்னு சொல்லி நானும் நம்புகிறேன்னு சொல்லி அவன் சொல்லிட்டு இருக்கிறான். எந்த விஷயத்தில் நான் உங்களுக்கு உதவி பண்ணணும்னு சொல்லி கேட்டுருக்கிறான். ஆ, டிஎன்டோ சிட்டிக்கு வந்தோம்ல, என்னோடய செம காம்ரேட் அவங்க இருக்காங்களான்னு சொல்லி செக் பண்ண தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான். ஹீரோவும் ஒரே ஆளாக இருந்துக்கிட்டு இவ்வளோ வேலை பார்க்குறா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான். எப்படி நீங்கள் முத முதல்ல என்ன நிஞ்சான்னு சொல்லி கூப்பிட்டீங்கன்னு சொல்லி அவனும் கேட்டுருக்கிறான். அது ஒன்றும் இல்லை, என்னோடய ஹோம்லேண்டில் உங்களை மாதிரி இருக்கிறவங்களாம் நிஞ்சான்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவனும் சொல்லிகிட்டு இருக்கிறான். நாலு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் கிளான் உருவாகிட்டு அதோட ஒரு ஃபவுண்டர், கிரேட் ஃபவுண்டர் அப்படின்னு சொல்லி அவனு சொல்லிட்டு இருக்கிறான். அவங்க இன்னும் உயிரோடு இருக்காங்களா? இல்லை இல்லை, அவங்க இறந்துட்டாங்க, நான் அவங்க ஒரு லெஜண்டு அப்படின்னு சொல்லி அவனும் சொல்லிட்டு இருக்கிறான். கண்டிப்பாக இந்த ஜாப்பனீஸோட ஹியூமன் தான் யாரவங்க வந்து இந்த நிஞ்சா இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி அவன் நினச்சிருக்கிறான். ஆமாம், நீ எதுக்கு எங்கள் ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டுன்னு சொல்லவே இல்லையே ஜியோமி அப்படின்னு சொல்லிட்டு அரியானாவும் கேட்டுட்டு இருக்கிறான். அதுக்கு ஜியோமியும் எங்கள் சம காம்ரேடெல்லாம் நிறைய பேர்த்த கடத்தி விற்கிறாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன், அதனால தான் நான் வந்து தனியாக வந்து செக் பண்ணிகிட்டு இருக்கிறேன். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த பீஸ்ட் பீப்புளாக பார்த்தா அவங்க தேடி தேடி பிடிச்சி வச்சுருக்குறாங்க. ஹீரோவும் அந்த எல்ஃபோனுங்களை கடத்தின மாதிரியே தான் இவங்களையும் கடத்திடுவாங்க போல் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறான். லேடி அரியனாவும் ஜியோமியுமே ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க எண்ணத்தில் அப்படின்னு சொல்லி ஹீரோ நினச்சிட்டு இருக்கிறான். எங்களுக்கு வந்து உங்கள் ரெண்டு பேராலையும் உதவி பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க ஜியோமியும். அதுக்கு ஹீரோ வந்து என்னால் பண்ண முடியாது, ஏன்னா நான் லேடி அரியானா எனக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன் அவங்க எல்ஃபுங்களை காப்பாற்றுறக்காண்டி உதவுவான்னு சொல்லிட்டு, நீங்கள் எதுனாலும் அரியானாட்டே கேட்டுக்கிடுங்கன்னு சொல்லி அவனும் சொல்லிட்டு இருக்கிறான். அரியானாவும் பார்த்துட்டு இவ்வளோ சின்ன வயசுலேயே இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடுறா, பார்க்க என்ன மாதிரியே இருக்கான்னு சொல்லி அவனும் யோசிச்சுட்டு இருக்கிறான். சரி, எனக்கு இதில் சம்மதம், கண்டிப்பாக நானும் வந்து அவங்க பீஸ்ட் பீப்புளை காப்பாற்ற உதவுறேன்னு சொல்லி அவனும் சொல்லிட்டு இருக்கிறான். அதே டைம் அந்த கேபிட்டல் தான் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. அதே டைமில் டார்க்கரை தான் காமிச்சிட்ருக்காங்க. அவனும் செம கோவத்தில் இருக்கிறான். எப்படி யூரியானா தப்பிச்சா, அவனும் உயிரோடவா இருக்கா, யார் அவங்கள காப்பாற்றணுன்னு சொல்லி அவனும் கேட்டுட்டு இருக்கிறான். அதுக்கு யாருன்னு தெரியல, அந்த ஃபாரஸ்ட்டில் இருந்த ரெண்டு பேரும் வந்து யூரியானாவை காப்பாற்றிருக்காங்கன்னு சொல்லி செய்தி வந்தது. அங்கே இருந்து எல்லாத்தையுமே கொன்னுட்டாங்க. எனக்கு என்னமோ நீங்கள் இங்கே இருக்கிறது சரின்னு படலை, ஏன்னா நீங்கள் அவளை கொல்றதுக்கு நீங்கள் தான் ஆள் வச்சிங்கன்னு தெரிஞ்சதுன்னா அடுத்து உங்கள் மேலே தான் பெரிய ஆக்ஷன் எடுப்பாங்க அவங்க அப்பா, அதனால் நீங்கள் கொஞ்ச நாளைக்கு இங்கே இருக்காதீங்கன்னு சொல்லி அவனும் சொல்லிட்டு இருக்கிறான். அவங்க வோல்வோ சிட்டி அன்றைக்கி தான் போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்ததுலேருந்து என் லைஃப்பில் ரொம்ப பிரச்சனையாகவே இருக்குது. சரி நான் அந்த இடத்த விட்டு ஃபஸ்ட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டு இருக்கிறான். அவனுமே அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறான்.
இவனும் அந்த ஹீரோயினோட நெக்லஸை வச்சு பார்த்துட்டு இருக்கிறான். ஏடி ஜியோமி, உங்கள் கிரேட் ஃபவுண்டரோட நேம் என்னன்னு சொல்லி சொல்லலையே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறான். அவரோட நேம் வந்து கான்சோ. இதை கேட்ட அவனுமே கண்டிப்பாக சந்தேகமே இல்லை, இது ஜாப்பனீஸை சேர்ந்த ஏதோ ஒரு நிஞ்சா தான் இதுக்கு முன்னாடி இங்கே வந்திருக்காரு, கண்டிப்பாக அவர் தான் அந்த கிளானை க்ரியேட் பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறான். சரி தெரியுதுல கேஸ்டல், இதுதான் நம்ம ஸ்லேவ் மார்க்கெட்டு, இதோட பேர் எட்ஸெட் மார்க்கெட்டு. நம்ம அந்த இதை தான் போய் அட்டாக் பண்ண போகிறோம், அதுவும் இன்றைக்கி நைட்டு அப்படின்னு சொல்லி அவனும் சொல்லிட்டு இருக்கிறான். நைட் டைம் தான் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே தான் நிறைய பேரை அடைச்சி வச்சுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் இவங்கெல்லாம் விற்றா நிறைய ரேட்டுக்கு போகணும்னு சொல்லி அங்கே உள்ள ஒரு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. சரி, நான் என்னோடய காம்ரேடை நம்ம ஹெல்ப்புக்காண்டி கூப்பிட்டு வரேன், நீங்கள் எல்லோரும் ரெடியாக இருங்க, நம்ம எல்லோரும் போய் இந்த அட்டாக் பண்ண வேண்டாம், ஆர்க்கும் என்னோடய சக காம்ரேடும் போய் அட்டாக் பண்ணட்டும், நம்ம ரெண்டு பேரும் ஒளிஞ்சிருந்து உள்ளே போவோம் அப்படின்னு சொல்லி அவளும் சொல்லிட்டு இருக்கிறான். இதுதான் எனக்கும் நல்ல ஐடியாவாக தோணுது, நாங்கள் போய் அட்டாக் பண்ணுறோம், நீங்கள் ரெண்டு பேரும் சைலண்டாக உள்ளே போயிருங்க அப்படின்னு சொல்லி அவனும் சொல்லிட்டு இருக்கிறான். என்னால் டெலிபோர்டேஷன் ஸ்பெல்லை யூஸ் பண்ண முடியும். ஆமாம், நீ இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கல, நான் பார்த்துருக்குறேன். உண்மையிலே நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கு தான் மாஸ்டர், இன்ஜூஸையும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. இது எங்கள் ஃபவுண்டர் கான்சோவால் மட்டும்தான் நிறைய மேஜிக்கை யூஸ் பண்ண முடியும், ஆனால் மாஸ்டர் உங்களாலேயுமே நிறைய மேஜிக்கை யூஸ் பண்ண முடியும்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவளும் சொல்லிட்டு இருக்கிறான். கண்டிப்பாக எங்கள் காம்ரேட்ஸ்லாம் நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி ஆர்க்ட்ட அவளும் சொல்லிட்டு இருக்கிறான். ரொம்பவே நன்றி ஆர்க் சார் என்னோட கூட வந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கிளம்புறான். மறந்துடாதீங்க, இன்றைக்கி நைட்டு தான் நம்ம அட்டாக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கிறான். நம்ம ஆர்க்கும் நம்ம சண்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி நல்லா சாப்பிட்டு தான் போகணும். நைட்டும் ஆகிடுது. நம்ம ஆர்க்கு தான் சாப்பாட்டை பூந்து விளாசிட்டு இருக்கிறான். இதை பார்த்தா ஹரியானாவும் நிறைய சாப்பிடாத, எத்தனை உன்னால எந்திரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான். வெறும் வயிற்றுலாம் சண்டை போட முடியாதுப்பா, நல்லா சாப்பிட்டா தான் சண்டை போட நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஆர்க்கும் சொல்லிட்டு இருக்கிறான். இதை கேட்ட ஹரியானாமே சிரிச்சிட்டு இருக்கிறான். போதும் போதும், உள்ள கணம் சாப்பிட்டேன்னா அவ்வளோதான் அப்படின்னு அவளும் சொல்லிட்டு இருக்கிறான். ஹீரோவும் எல்லாத்தையும் சாப்பிட்டு உள்ள சாப்பாடு எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டி வெரைட்டியாக எடுத்து டேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறான். இதை எடுத்து சாப்பிட்டு பாரு, வாயில் போட்டோன்னே கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அவனும் சொல்லிட்டு இருக்கிறான். அவனும் சாப்பிட்டு பார்க்கான். சாப்பாடு ரொம்பவே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி அவனும் சொல்லிட்டு இருக்கிறான். இது உனக்கு என்ன ஞாபகம் இல்லையா, உன்னை அட்டாக் பண்ண வந்துச்சுல ட்ராகன் ஃப்ளே, அதை தான் இப்படி சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான்.
அவன் திரும்பவும் சாப்பிட்டுட்டு, உண்மையிலே இதோட டேஸ்ட்டு நல்லா தான் இருக்குது, நீ அப்போவே சொன்ன, நான் தான் கேட்கல, இது தெரிஞ்சிருந்தா நானும் சேர்ந்து பிடிச்சிட்டு வந்திருப்பேனே உனக்காண்டி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான். சாப்பாட்டுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டு இருக்கிறான். அதே டைம் அந்த காட்டுக்குள்ளே தான் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் ஒரு வித்தியாசமாக ஒரு மாஸ்க் போட்டுட்டு நின்றுட்டு இருக்கிறான். இதை பார்த்து ஹரியானாவும் என்ன இது மாஸ்க்லாம் போட்டிருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறான். இதுவா நான் யாருன்னு தெரியக்கூடாதுல்ல, அதுக்காண்டி தான் இதை பதிமூணு கோல்டு காயின் கொடுத்து மார்க்கெட்டில் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான். இதை பார்த்தா ஹரியானாவும் போண்டாவுமே என்னடா இது அப்படின்ட்டு வித்தியாசமாக முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதே டைம் லேட்டாக வந்ததுக்கு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவமியும் வந்துருதான். என்ன ஆர்க் சார் நீங்கள் தானே அது, எதுக்கு மாஸ்க் போட்டிருக்கீங்கன்னு சொல்லி அவளும் கேட்டுட்டு இருக்கிறா. இதை கேட்ட ஹரியானாவும் அது ஒன்றும் இல்லை, அதை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓ நீங்கள் இன்னொரு காம்ரேடை கூட்டாருன்னு சொன்னீங்களா, அது இவர் தானா அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. இவரோட பேர் ஜியோமன். என்னது ஜியோமனா அப்படின்னு சொல்லி சாகாயிட்டு இருக்கான். என்னன்னு பார்த்தா சிக்ஸ் கிரேட் நிஞ்சாவை சேர்ந்த அவங்களில் இவரும் ஒருத்தர் போல். இது இவர் ஃபேமஸ் பினாச்சி ஆச்சே, அப்போது இவரோட ஃபுல் நேம் மூசிகா சியோமியா, இவங்க தான் அந்த ஃபேமஸ் சினோபியா, சிக்ஸ் நிஞ்சா இவங்க தானா? யாருக்கு திரும்ப என்னாச்சு உனக்கு? அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு இருக்கிறான். ரெண்டு பேருமே முறைச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. லேடி ஜியோமியும் ஜியோமனை கூப்பிட்டுட்டு இருக்கிறான். ஆனால் அவன் கேட்குற மாதிரி இல்லை. ரெண்டு பேரும் கையை வச்சு அழுத்திட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்தா ஹரியானாவும் லேடி ஜியோமியுமே கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேர்த்தையுமே. ஆனால் ரெண்டு பேருமே கேட்குற மாதிரி இல்லை. குத்த போகிற மாதிரி வந்துட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும். கடைசி பார்த்தா ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஏ சும்மா விளாண்டுட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்தா லேடி ஜியோமியும் ஹரியானாமே என்னடா இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே டைம் அந்த பெல்லு தான் அடிச்சுட்டு இருக்குது. இவங்க ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க காம்ரேடும் கொஞ்சம் பேர் அங்கே தான் நிற்கிறாங்க. சரி ஃபஸ்ட்டு ஆர்க்கும் ஜியோமனும் போய் சண்டை போடட்டும், நம்ம அவங்க சண்டை போட்டுட்டு இருக்கலே உள்ளே போயிடலாம். சரி ஜியோமன் நம்ம ரெண்டு பேரும் போவோம்னு சொல்லி ஆர்க்கும் ஜியோமனும் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. கேட்லேயே ரெண்டு செக்யூரிட்டி நின்றுட்டு இருக்கிறாங்க. யார் இது, அங்கே தூரத்தில் யாரோ ரெண்டு பேர் வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறான். என்னது பீஸ்ட் பர்சன், இன்னொன்று யாருன்னே அவங்க கூட தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இங்கே வராதிங்க அங்கேயே நில்லுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. வந்தீங்கன்னா உங்களை கண்டிப்பாக அட்டாக் பண்ண வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே இதெல்லாம் காது கொடுத்து கேட்குற மாதிரியே இல்லை, பக்கத்துலேயே வந்துட்டாங்க. ஏமன் நீங்கள் ஆரம்பிக்கலாம் இல்லை நான் ஆரம்பிக்கவான்னு சொல்லி யாருக்கும் கேட்டுட்டு இருக்கிறான். ஏமன் அவரோட பவரை யூஸ் பண்ணி அந்த கதவையே பிளாஸ்ட் பண்ணிடுறான்.
அங்கேருந்து சோல்ஜரும் நம்மளை யாரும் அட்டாக் பண்ணுறாங்க, ஏதாவது தயாராகுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் லேடி அரியானாவும் சியோமியும் இப் இப்போ நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கிறாங்க. ஒரு பீஸ்ட் பர்சன் இன்னொன்று யாருன்னே தெரியலையே, இது எட்டட் மார்க்கெட்டு, இதெல்லாம் நீங்கள் அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம ஆர்க்கு எல்லாத்தையும் பறக்க விட்டுட்டு இருக்கிறான். நம்ம ஜியோ மேனும் இன்னொரு ஏதோ பவர் எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறான். அந்த சோல்ஜர்லாம் அட்டாக் பண்ணோன்னா அந்த ஸ்டீலு இந்த வாலுமே உடஞ்சிருது. இதை பார்த்தா எல்லாருமே ஷாக் ஆகிட்டு இருக்கிறாங்க. நம்ம தலைவனும் நான் இப்போ ஒரு பவர் யூஸ் பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராக் ஸ்டார்ட் அப்படின்ட்டு ஒரு பவர் யூஸ் பண்ணுறான். பார்த்தா அங்கே இருந்த பாறைங்கள்லாம் போயிட்டு சோல்ஜர்லாம் அட்டாக் பண்ணிகிட்டு இருக்குது. இல்லை ஒரு மேஜாக இருப்பான்னு நினைக்கிறேன், அந்த மாஸ்க் போட்டிருக்கவன், நம்ம எதுக்கும் ஜாக்கிரதையாக இருங்க, நம்ம ஆட்கள்லாம் காணாது, இன்னும் நிறைய பேர்த்த வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சோல்ஜரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா யாருக்கும் சந்தோஷமாயிட்டு பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்கிறான். இவனை பார்த்து எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ஜிஎம்னும் ஒரு மசில் ஸ்டோன்னு சொல்லிட்டு ஒரு அட்டாக் யூஸ் பண்ணுறான். பார்த்தா அங்கே இருந்த தரையிலேருந்து ஊச்சா சில பறவைகள்லாம் வந்துட்டு இருக்குது. ம் சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் பாராட்டி இருக்கிறான். நான் என்னோடய பவரை நான் உங்கள்கிட்ட காட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ராக் ஃபேங்னு சொல்லிட்டு ஒரு பவர் யூஸ் பண்ணுறான். பார்த்தா ரெண்டு பவரும் கம்பைன் ஆகிட்டு இன்னுமே பயங்கரமான ராக்லாம் வந்துட்டு இருக்குது. இதை பார்த்தா யாருக்குமே என்னடா மொத்த சிட்டியுமே காலியாயிரும் போலயே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறான். நம்பவே முடியல, நம்ம ரெண்டு பேர் பவரையும் கம்பைன் பண்ணால் இவ்வளோ பெரிய மேஜிக் யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு. லேடி அரியானா அதே டைம் வந்து பா வந்து பார்த்துட்டு இருக்கிறான். இவங்களை அனுப்பிச்சி விட்டோம் மொத்த நாட்டையுமே காலி பண்ணிடுறாங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிறான். சரி நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே உள்ளே கிளம்பிட்டு இருக்கிறாங்க. இதோட அந்த எபிசோடை முடிக்கிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் நம்ம சேனல் பிடிக்கும்னா ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.